வணக்கம் வணக்கம். நான் Astrology Professor Dr Vimalan. எத்தனையோ பேர் என்னென்னமோ சொல்றாங்க. நமக்கு ஜோதிடம் ஒரு முறையான கல்விகளுடன் வரணுங்கிறதுனால அதிகமாக translation, Sanskrit translation, English books அது கொஞ்சம் நிறைய வாசிச்சிருக்கோம். ஸ்லோகங்களை சொல்லி சொல்றதெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னப்ப சிரிக்கிறேன். அந்த ஸ்லோகங்கள்ல பல ஸ்லோகங்கள் நமக்கு இப்போதைக்கு பயன்படாமல் போகுது. அதுல ஒன்றும் கிடையாது. ரெண்டு குடையவன் ரெண்டில் ஆட்சி பெற்றால் அவன் பெரும் செல்வந்தன், ஆனால் கருமி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரெண்டுமே கிடையாது. நமக்கு ரெண்டு கூடிய சனி ஆட்சி பெறுது, ஏதோ செல்வம் சேர்த்தோம். கருமிக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம நிறைய பணத்தை செலவு பண்ணியிருக்கோம், இழந்திருக்கோம். இதை ஒருத்தர் பாட்டுல கேட்டு சொன்னதாக எனக்கு ஒருத்தர் அனுப்புனார், யாருன்னு தெரியாது. ஒரு பாட்டு பாடி ஒரு ஜோசியர் பலன் சொன்னார். அப்பதான் நினைச்சுக்கிட்டோம், பல விஷயங்கள் மாறுபடும், கால சூழ்நிலைக்கு மாறுபடும். ஒருத்தர் சொன்னாருங்கிறதெல்லாம் கிடையாது. அது சொன்னது சொன்னதா இருக்கட்டும், இன்றைக்கு என்னவாக இருக்கு, இன்றைய கால சூழ்நிலை என்ன. ஒருத்தர் கருமியாக இருக்கணும்னா அவர் விரையாதிபதி சப்போர்ட் பண்ணணும். விரையாதிபதி சப்போர்ட் பண்ணலைன்னா கருமித்தனமெல்லாம் காணா போயிடும். லக்னாதிபதி விரயத்துல இருக்கும்போது எல்லாத்தையும் செலவு பண்றான். விரையாதிபதி லக்னத்துல இருந்தாலும் எல்லாமே செலவாகத்தானே செய்யும். செலவு செய்யறவர் எப்படி கருமியா இருப்பாரு? நீங்க சொல்லுங்க. தனாதிபதி தனத்தில் ஆட்சி பெற்று அவர் கருமியா இருக்காருன்னு ஒரு ஜோதிட பாடலை சொல்ல வரும்போது மனசுக்குள்ள ஒரு சிரிப்பு. ஏன்னா அப்படியெல்லாம் இருக்காதுங்க. எப்பயுமே காலதேச வர்த்தமானம் வேணும். அவனுக்கு என்ன ஜோசியம் என்னத்தையாவது ஒரு சித்தம் பேரை போட்டு என்னத்தையாவது ஒண்ணு சொல்லிட்டு போயிருப்பான். நடக்கணும்ல நடைமுறையில. நமக்கு ஜோதிடம் எல்லாரும் ஆராய்ச்சி மையம்னா என்ன என்ன நடக்குதுங்க? அதெல்லாம் கிடையாதுங்க. தனாதிபதி தனத்துல இருந்தால் செல்வம் சேருது. நீங்க கருமியாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அது குறிக்கல. அது கருமி எல்லாம் கிடையாது. பாத்தீங்கன்னா இங்க 12 கூடிய லக்னத்துல இருந்ததுன்னா செலவாளி தான். எப்போ ஒரு பணத்தை அவன் வந்து வெளியே செலவழிக்க பழகிட்டானோ, சேர்க்கிறத விட்டுட்டு செலவழிக்க பழகிட்டானோ, அவன் கருமி அந்தஸ்து இல்லை. எனக்கு அது இல்லை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தனாதிபதிங்கிறவர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, 12ஆம் பாவத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு, சுப செலவுகள் நிறைய சுப செலவுகளா செய்யுங்க அப்படின்னா எது சுப செலவு? ஒரு இடம் வாங்கி வைக்கிறது, ஒரு வீடு வாங்கி வைக்கிறது, ஒரு சொத்தை சேர்க்கறதுக்கு பேரு சுப செலவுகள் அல்ல. ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க, ஒரு நல்ல நிகழ்வுகளை நடத்தி செலவு செய்யுங்கன்றதெல்லாம் சுப செலவு அல்ல. அதுக்கு பேரே செலவு தான். சுப செலவுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்லதா செஞ்ச உடனே அதுக்கு பேரு அது சொல்றதெல்லாம் கிடையாது. செலவுகள் செலவுகள் தான். நம்ம கையை விட்டு போன பணம் போனதுதான். அதனால தனாதிபதி விரயத்துக்கு போறது வந்து செலவுகளை தரும். பட் விரயாதிபதி தனத்துக்கு போறதுனால பெருஞ்செலவுகளுக்கு வாய்ப்பு இல்லை, சில செலவுகள் தான் தரும். விரயாதிபதி தனஸ்தானத்துக்கு போகலாம், அவன் கொஞ்சம் செலவுகளை கொடுப்பான். வர்ற பணத்துல கொஞ்சம் செலவு கொடுப்பானே தவிர அவன் மொத்த செலவும் கிடையாது. அதே மாதிரி தனாதிபதி விரயத்துக்கு போறதுனால அடிக்கடி உங்களுக்கு செலவுகள் நிகழும், செலவுகள் செய்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு தான் நம்ம அவங்கள சொல்லணுமே தவிர, நீங்க சுப செலவுகள் செய்யுங்க, பாவ செலவுகள் செய்யுங்க அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. வரக்கூடிய மனிதர் ஒருத்தர் வாராரு, உதவின்னு கேட்டு வாராரு, அவருக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும்ல, அதை செஞ்சிருவோம்ல. அந்த அடிப்படையை அவங்க செயல்படுத்திடுவாங்க. நாம அவர் வாங்குறாரு, திருப்பி கொடுக்குறாரு, திருப்பி கொடுக்கல, அது கிடையாது. கையை விட்டு போன பணம் போனதுதான். சுப செலவுன்னு சொல்லி இவங்க ஒரு கல்யாண செலவை சொல்றது, அது கையை விட்டு போனது, அது செலவு. ஆனால் அதே வீடை வாங்க சொன்னா, ஒரு வீடை வாங்குங்க, ஒரு இடத்த வாங்குங்கன்னா அது செலவு கிடையாது. அது வந்து முதலீடு. அது ஒரு பெருத்த முதலீடு, லாபத்துக்கு உண்டான முதலீடு. வாங்கி வைக்கிறோம், லாபம். ஏன் சுப செலவு? தங்கம் வாங்கி வச்சாலே சுப செலவு தானே. கையில இருக்க பணம் செலவாகுது, ஆனா தங்கமா வாங்கி வைக்கிறோம். இன்னைக்கு விற்கிற விலையில எவ்வளவு 50 பவுன் நகை இருக்கிறவங்க 50 லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்கிக்கலாம். இப்ப அந்த அளவுக்கு தங்க விலை கூடியிருக்கு. நம்ம இந்திய மக்கள்கிட்ட நிறைய தங்கங்கள் இருக்கு, மக்கள்கிட்ட இருக்கு நிறைய. அவங்க எல்லாம் ஒரு அளவுக்கு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகளையும் கொடுத்துருக்கு இந்த தங்கம். பொடி பொடியா சேர்த்தவங்க எல்லாம் நிறைய பெரிய நடுத்தர வர்க்கத்தினர் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு மகிழ்ச்சி, ஏன்னா தங்க விலை ஏறி இருக்கு, நம்மகிட்ட இருக்க தங்கம் ஒர்த்தாகுது அப்படி. சுலபமா வீடு கட்டிக்கலாம், சொந்த வீட்டுல இருக்கலாம். ஏற்கனவே 100 பவுன் வச்சிருக்கவங்க இருப்பாங்க சொந்த வீட்டுல. இன்னொரு வீடை வாங்குறோம், வாடகை கட்டுறோம், அப்படி இப்படின்ட்டு கூட போகும். அதனால இந்த முதலீடுகளை வந்து நீங்க வந்து சுப செலவுகள் சொல்றது கிடையாது. முதலீடுகள் சுப செலவுகள் அல்ல, அவை வேறு. அது சொத்துல, அசையா சொத்துல போடுறது. இப்போ ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்கு போறேன், அங்க போய் முதலீடு செஞ்சு ஷேர் பண்ணா நல்லா அதை செயல்படுத்தினா அது கூடத்தானே செய்யும். நல்லா இல்லைன்னா அது கெட்டு போகும். இதெல்லாம் நாங்கெல்லாம் வாங்க உங்களுக்கு சேர்ல நான் உங்களுக்கு நிறைய பணம் தரேன்னு சொல்றாருன்னா அது பொய்.
ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் பணம் எல்லாம் அவ்வளவெல்லாம் அவன் அவன் யோகத்துக்கு அவன் அவனுக்கு அது நடக்கும். அது இருக்கட்டும். நான் சொல்ல வர்றது சுப செலவுன்னு ஒண்ணு கிடையாது, அது முதலீட்டு செலவு. அந்த பழைய பாடல்ல சொன்னது, அந்த தனாதிபதி தனத்தில் ஆட்சி பெற்றால் அவன் தனம் பெறுவான், அவன் வந்து கருமி. அந்த கருமிங்கிற வார்த்தை கிடையாது, அந்த பாடல் பொய். மற்றபடி அது தனத்தை சேர்க்க அவன் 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 இடத்துல இருந்தா அந்த இடம் வளரதானே செய்யும். இந்த பொய்யா ஒண்ணு இருக்கு இல்லையா, கேந்திர ஆதிபத்திய தோஷம்னு. கேந்திரத்தில் கேந்திராதிபதி இருந்தால் தோஷம். இப்ப மிதுன லக்னம், லக்னத்துல புதன் இருந்தால் கேந்திராதிபத்திய தோஷம். அது எப்படி வரும்? அவன் தான் லக்னத்திலேயே ஆட்சி பெறுறானே, அவன் ஏன் தோஷம் தரணும்? பேரு புகழ் அந்தஸ்து மதிப்பு மரியாதையுடன் டாக்டிஸும் டேலண்ட்டும் பிரில்லியண்ட்டுமா வாழக்கூடிய யோகத்தை எல்லாம் அந்த புதன் கொடுக்கணும். எனவே ஒரு பாவத்தை வச்சுக்கிட்டு இன்னும் நிறைய விஷயங்களை பேசும்போது சொன்னது ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, பூரா ஜோசியந்தான். பேர் ரிஷிகள் பேரையும் இந்த சித்தைங்க பேரையும் போட்டுக்குவாங்களே தவிர சித்தைங்களுக்கு ரிஷிகளுக்கு இதான வேலை ரிஷிகள் சொல்ல முடியுமா? ஒரு விஷயத்தை, இது என்ன தெய்வீக விஷயமா? இது கால்குலேஷன் விஷயம். கேந்திரம், திரிகோணம், ஆபோக்லீமம், பணபுரம், இது எல்லாமே என்ன? அது கால்குலேஷன் விஷயம். இது எப்படி அவங்களுக்கு ரிஷிகளுக்கும் சித்தைங்களுக்கும் தெரியும்? இவன் சோசியனுக்கு தானே தெரியும் எங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த. சோசியத்தை அவன் சொல்றான், அதுக்கு எவனு கேட்க மாட்டான்னு பேரை எழுதி வச்சுட்டு போயிடுறான். எல்லாமே ஒரு டைப்பு. ஆனால் ஆய்வு மையங்கள் இன்னும் பேர் இருக்கே தவிர ஒருத்தன் கூட ஆய்வு செஞ்சு ரிப்போர்ட் கொடுத்ததா ஒன்னையும் காணோம். நாங்கள்லாம் ஆய்வு செய்ய வச்சு இங்கே ஆயிரக்கணக்கில் ரிப்போர்ட் வச்சுருக்கோம். இந்த இப்போ இந்த சங்கத்து மூலமாக எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ண போகிறோம். வெளியே வாங்க மக்களே பார்த்துக்குங்க, இந்த இருக்கு இந்த ஜாதக அமைப்பு எல்லாருக்குமே நீங்கள் பப்ளிஷ் பண்ணணும்னு முடிவுக்கு வந்துட்டோம். அதை பிடிஎஃப் எடுக்க அதை அப்படியே பப்ளிஷ் பண்ண மக்கள் பூரா பார்க்கணும். அதுக்குன்னு ஒரு சேனலவே உருவாக்கணும், பாருங்க வையுங்கன்னு சொல்லி அதெல்லாம் வருது. இருந்தாலும் சுப செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. தனாதிபதி தனத்தில் இருந்தால் செல்வம் தான், அவன் கருமையாகிறதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. நன்றி.